என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் ஆணிகளால் கடாவப்பட்டார். அந்த ஆணிகளை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலருக்கு எழுதிய நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்தீர்கள் என்று எழுதப்பட்ட பிரகாரம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அக்கிரமக்காருடைய கைகளினாலே ஆணிகளால் அடிக்கப்பட்டார். யாருக்காக? நாம் ஒவ்வொருவருக்காகவே. பரிசுத்தர் பரிசுத்தர் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று நித்தமும் மகிமைப்படக்கூடிய தெய்வாதி தேவன் நாம் ஒவ்வொருவருக்காகவே இந்த பூமிக்கு அவர் வந்தார். நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தார். சிலுவையில் அறைந்த ஆணி என்ற அந்த ஆணி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் உறுதி என்று பொருளாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்கிறது, அவனை உறுதியான இடத்திலே ஆணியாய் கடாவுவேன், அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாக இருப்பான் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். மற்றொரு அர்த்தம் கடாவுதல் என்று பொருள். கடாவுதல் என்ற பொருளுக்கு இன்னொரு அர்த்தம் உயர்வை குறிக்கிறது என்று அர்த்தமா. அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே ஆணியினால் அவர் கடாவப்பட்டார். அவர் உறுதியான இடத்திலே ஆணியினால் கடாவப்பட்டார். என் அன்புக்குரியவர்களே, நாமும் கூட ஆணியைப் போல எப்பொழுதும் எல்லாவற்றிலும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்காக உறுதியான வைராக்கியமுள்ள ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி என் தெய்வாதி தேவன் உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலுடைய வேலை ஸ்தலத்திலும் உடைய தொழில் வியாபாரத்தில் ஊழியத்தின் பாதையிலும் என் தேவாதி தேவனை உறுதியான இடத்தில் வைத்து உன் தலையை அவர் உயர்த்துவார், உன்னை அவர் கனப்படுத்துவார். அவர் உனக்காக சிலுவைக்கு சென்று ஆணியினால் கடாவப்பட்டார். நிச்சயம் அவர் உன்னை உயர்த்துவார். அவருக்காக நீ உறுதியாக நிற்கிற பொழுது உன்னை உறுதியான இடத்தில் வைத்து உன்னை கனப்படுத்துவார்.
அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆணி முழுக்க முழுக்க இரும்பினால் செய்யப்பட்ட ஒரு ஆணி. இந்த நாட்களில் நாம் கடைகள் வாங்கிக்கூடிய ஆணியைப் போல வழுவழுப்பாகவும் அழகாகவும் இருந்திருக்காது. அது துருப்பிடித்ததாகவும் சுரசுரப்பாகவும் கரடுமுரடாகவும் தான் இருந்திருக்கும். நாம் வாங்குற ஆணி மேல் பகுதி வட்டமாக இருக்கும், பார்த்திருப்போம். ஆனால் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை அடித்த ஆணியின் மேல் கொண்ட பகுதி நான்கு பக்கங்கள் கொண்ட சதுரமாக இருந்தது என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது வழக்கமான ஆணியைப் போல் இல்லாதமல் கூர்மையாக நீளமானதாக இருக்கும் ஒரு ஆணி. மற்றொரு ஆணி, இரண்டு வித ஆணிகள் உண்டு. இந்த இரண்டாவது ஆணி கொக்கிகள் போல் வளைந்த ஆணிகளாகும். இது மனிதர்களை அறைவதற்காகவே அந்த நாட்கள் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆணியாக இருந்தது. சிலுவையிலே ஒரு மனிதனை அறையும் பொழுது அந்த ஆணியின் பின்பக்கமாக வளைத்து விடுவார்களாம். அந்த அளவுக்கு அது நீளமாக கொக்கியாகவும் கூர்மையாகவும் இருந்தது. அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த ஆணியைத்தான் பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட ஆணியினால் அவர் கடாவப்பட்டார். எதற்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும் மட்டுமே. அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் அடித்த ஆணி நீளம் எட்டு அங்குலம் இருந்ததா? சற்று யோசித்து பாருங்கள். அது அகலம் மூன்று பை நான்கு அங்குலம் இருந்ததாம். நம்முடைய விரல் உள்ளே விடுவதற்கு அளவு அதனுடைய ஹோல் இருந்தது. அது ஆணி என்று சொல்ல முடியாது, உளி என்று தான் சொல்ல முடியும். அவ்வளவு தடிமனாக இருக்கிறது. அது கைகள் நடுப்பகுதியிலே தடித்த ஆணிகளால் அறையப்படுகிற பொழுது மகா வேதனை உண்டாக்குமா. நரம்புகள் எலும்புகள் ரத்தம் பீரிட்டு வரும். ஆணிகளால் கடாவப்பட்டு சிலுவையை புரட்டி போட்டு ஊடுருவிய ஆணிகள் வளைத்து விடுவார்களாம். அந்த நேரத்தில் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் முகம் மார்பு தரையிலே பதிந்திருக்கும். இயேசுவின் முதுகின் மீது அந்த பாரம் இருந்த நூத்தி ஐம்பது கிலோ நீ சுமை கொண்ட சிலுவை மேலே சுமத்தப்பட்டிருக்கும். ஆணி அறையப்பட்ட பின்னர் நெடுமரத்தின் அடிப்பகுதியை குழிக்குள் இறங்கின பொழுது தரைக்குள் மரத்தின் அடிப்பகுதி தட்டும் பொழுது மிகுந்த அதிர்வை ஏற்படுத்தும். இரண்டு கரங்களிலும் இரண்டு ஆணிகள், கால்களில் ஒரு ஆணி, மூன்று ஆணிகளும் அடி சரீரத்தில் இங்கும் இங்கும் அசைந்து அப்படி சரீரம் அசைந்ததா. இதை பார்த்த சில தாங்கல்லா துயரத்தினால் தன் முகத்தை மூடிக்கொண்டார்களா. அந்த அளவுக்கு அந்த காட்சி ஒரு கொடூரமான காட்சியாக இருந்ததா.
அவருடைய சரீரம் முழுவதிலும் காயம், முகம் முழுவதிலும் பார்க்க முடியாத அகோரமான காட்சியாக இருந்ததாம். அந்த தோற்றத்தை சித்திரத்தினால் கூட தீட்ட முடியாத அளவுக்கு அத்தனை காயங்கள் ரத்தத்தினால் நிறைந்து காணப்பட்டது. என் அன்புக்குரியவர்களே, இந்த ஆணி எதற்காக அடிக்கப்பட்டார்? நம்முடைய அக்கிரமங்களை சுமந்து தீர்ப்பதற்காகவே அவர் ஆணியினால் கடாவப்பட்டார். அந்த ஆணி அக்கிரமத்தின் ஆணியாக நமக்கு எதிராக இருக்கிற அக்கிரமங்களை உடைத்து போடும்படி அவர் ஆணியினால் கடாவப்பட்டார். நமக்கு எதிராக இருக்கிற பிசாசின் தந்திரங்களை உடைக்கும்படி அவர் ஆணியினால் கடாவப்பட்டார். உன்னை உயர்த்தும்படியாக, உன்னை உறுதியான இடத்திலே வைத்து உன்னை ஆசிர்வதிக்கும்படியாக அவர் ஆணியினால் கடாவப்பட்டார். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இந்த ஆணியினால் கடாவப்பட்டது நமக்காகவே என்று நாம் உணர்ந்து இன்றைக்கு ஒரு முழு மனதோடு கூட அவரிடத்தில் கிட்டி சேர்ந்து மனம் திரும்புவோம். தேவாதி தேவன் நம்முடைய அக்கிரமங்கள் அத்தனை அவர் ஆணியினால் கடாவப்பட்டார். சற்று யோசித்து பாருங்கள். அந்த வலியும் வேதனையும் தாங்கல்லா ஒரு துயரத்தை கொண்டு வந்திருக்கும். சித்தரிக்க முடியாத துயர வேதனை. சற்று உங்கள் முகத்தில் கற்பனை காட்சியோடு கூட நீங்கள் பாருங்கள். நமக்காகவே அவர் ஆணியினால் கடாவப்பட்டார். செபிப்போமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களுக்காக ஆணியினால் கடாவப்பட்டீர் ஆண்டவரே. எங்கள் பாவங்களை சுமந்தீர். அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. உறுதியான இடத்தில் உம்முடைய பிள்ளைகளை வைத்து உயர்த்தி கனப்படுத்தும். இந்த நாள் முழுதும் உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட வழிநடத்த வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி ஆத்மா சரீரம் உம்முடைய ஆளுகைக்கு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை உறுதியான இடத்தில் வைத்து ஆசீர்வதிப்பார். God bless you.